Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான நல்ல ஹெல்த்தியான kambu adai எப்படி பண்ணலான்றதை பார்ப்போம் வாங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் குறிப்புக்கெல்லாம் உடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்படியே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஷேர் சேட்டை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்ச கம்பு மாவை நீங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா கம்பு வாங்கிட்டு வந்து நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சு மிஷினில் கொடுத்து இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. பாருங்க, இதுக்கு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். இதுலேயே ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்குவோம். பாருங்க, இது நல்லா பொரியட்டும், கருக விட்டுறாமல் பார்த்துக்கணும். பாருங்க, ஒரு இனுக்கு கருவேப்பிலையை நல்லா பிச்சு போட்டிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாயை உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துருங்க, எடுத்துட்டு போட்டுக்கலாம். இஞ்சியில் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு எடுத்துட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் போட்டுக்கலாம். பாருங்க, இதை நல்லா டேஸ்ட் கொடுக்கறதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், வேர்க்கடலை எடுத்திருக்கேன். நான் வாங்கிட்டு வந்த வேர்க்கடலையில் மண் இருந்தது, அதனால் நான் எல்லாமே தண்ணியில் நல்லா கழுவிட்டு அதையும் போட்டுக்கலாம். பாருங்க, இதில் 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் போட்டுக்கலாம். பாருங்க, அடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப செவக்கெல்லாம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது, இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ என்ன பண்ணலாம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். அடை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே கப்லேயே நான் 1 கப் அளவுக்கு கம்பு மாவு நல்லா நைஸாக அரைச்ச மாவு எடுத்திருக்கேன். இதில் 1.25 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சா போதும். இப்போ என்ன பண்ணலாம், நம்ம எடுத்து வச்சிருக்க மாவு இருக்கு இல்லைங்களா, அதை இதில் போட்டுடலாம். நம்ம பச்சை மாவுலேயே இதெல்லாம் வதக்கி கொட்டி செய்யலாமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து மாவு வந்து சீக்கிரமாக வேகாது. அப்புறமா அது வந்து வயிற்றுக்கு, சின்ன பசங்களுக்கு, வயசானவங்களுக்கு கொடுக்கும் போது அது வயிற்றுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணிடும். இந்த மாதிரி நல்லா ஒரு வாட்டி இந்த மாவை வந்து இந்த தண்ணியிலே கொட்டி கொஞ்சம் வேக வச்சுட்டு செஞ்சோம் அப்படின்னா அடை வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும்.
பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். கையில் தொட்டோம்னா நமக்கு வந்து கையில் ஒட்டாது. பாருங்கள், இதை ஆறட்டும், ஒரு தட்டில் எடுத்து மாற்றிடலாம். கொஞ்சம் சூடு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம தோசைக்கல்லில் வச்சு அடை எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். பாருங்கள், இதில் நம்ம என்ன பண்ணலாம், கொத்தமல்லி இலையை கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணி நல்லா ஃப்ரெஷ்ஷாக போடலாம். அப்போ நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். இதுலேயே முருங்கைத்தழை இருந்தாலும் போட்டுக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ என்ன பண்ணலாம், எல்லாமே ஒன்றா சேர்த்து நல்லா பிணைஞ்சிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. பாருங்க, மாவு நல்லா நல்லா சாஃப்டாக பிணைஞ்சாச்சு. தேவையான சைஸுக்கு உருண்டை பிடிச்சிக்குங்க. பாருங்கள், இப்போ ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு வாழை இலையில வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக் கவர், இந்த எண்ணெய்லாம் வாங்குற கவர் இருக்கும் இல்லைங்களா, அந்த கவர்லேயும் வச்சுக்கலாம். வச்சுட்டு லேசாக அப்படியே தட்டிக்கங்க. இந்த மாதிரி தட்டும் போது ஓரத்துல எல்லாம் வந்து இந்த மாதிரி வீரல் அந்த மாதிரி வந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி அழுத்தி விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தட்டியிருக்கேன். இன்னும் பெரிய அடை வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இன்னும் கொஞ்சம் நிறைய பெரிய மாவை எடுத்து உருண்டை உருட்டி அதை அந்த மாதிரி தட்டிக்கலாம். சின்ன பசங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் நெய் போட்டுக்குங்க. பெரியவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா நல்லெண்ணெய் ஊற்றி கொடுங்க. இப்போ திருப்பி போட்டுடலாம். இந்த பக்கம் வெந்ததுக்கப்புறம் நல்லா இந்த பக்கம் திருப்பி போட்டுடலாம். பாருங்க, இதே மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், மாவு பிசைஞ்சு நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை 2 நாள் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாவை ரெடி பண்ணிவிட்டு உடனே வந்து காலி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. 2 நாளுக்கு வரைக்கும் இந்த மாவு வந்து நீங்கள் வச்சுட்டு வேணும்னும் போது பசங்களுக்கு தட்டி தட்டி கொடுக்கலாம். அடை மாதிரி தட்டி கொடுக்கலாம். நல்லா ஹெல்த்தியானது. இதை எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம்.
இதுக்கு வந்து தேங்காய் சட்னி ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒரு கம்பு அடை எடுத்து நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன். நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். சாஃப்டாக சூப்பராக வருது. நல்லா தேங்காய் சட்னி தொட்டுட்டு சாப்பிட்டோன்னு வைங்க, சும்மா அட்டகாசமான சுவையில் சூப்பராக இருக்கும். நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் இதே மாதிரி நல்ல டேஸ்ட்டான கம்பு அடை கிடைக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.